அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நேற்று ஒரு வீடியோ ஒன்று பகிர்ந்து கொண்டிருந்தேன். Show me the view என்ற இளைஞருடைய ஒரு வீடியோ ஒன்று. அதாவது அக்கா தங்கச்சி அடுத்தது மகனுடன் கடுமையான மழை நேரத்தில் show me the வியூவை சந்திக்கிறதுக்காக வேண்டி வந்து சந்தித்து கை குலுக்கிறதுக்கு கையை கொடுக்குறாங்க. அந்த நேரத்தில் show me the view கை குலுக்கவில்லை. அந்த கை குலுக்க இல்லைன்னு சொல்லி பல நண்பர்கள் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவர் அவருடைய புத்தியை காட்டி விட்டார், அவர் அந்த பெண்ணுக்கு கை குலுக்கவில்லை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதற்கான காரணத்தை அழகாக show me the view விவரித்திருக்காரு. பாருங்க இந்த வீடியோவை.
இந்த வீடியோவில் நான் ஒரு எந்த என்ன விஷயம் பேசுறதுக்கு வந்தேன் அப்படின்னு சொல்லி பார்த்தேன்னு சொன்னா, நிறைய பேர் கேட்டிருந்தேன், ப்ரோ நீங்கள் எந்தக்கன் ஹேண்ட் ஷேக் பண்ணியல்ல, உங்கள்கிட்ட வந்து அன்பாக உங்களோட ரசிகர் உங்களோட சகாக்கள் அன்பாக வந்து உங்களுக்கு கைதார நீங்கள் எந்துக்கு அவங்களுக்கு கை குடிக்கல அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். அந்த கேள்வி நியாயமான கேள்வி தான். என்னோட அவ்வளோ கஷ்டத்துலேயும் அவங்க வந்து எனக்கு ஹேண்ட் ஷேக் தாரேன், அதை நான் அவங்களுக்கு ஹேண்ட் ஷேக் பண்ணாமல் இருச்சியது. இந்த ரீசன் எது என்ன சொன்னால், நான் முஸ்லீம். அப்போ என் மதத்துக்குள்ளே இருந்துச்ச விஷயம் என்னன்னு சொன்னால், ஒரு இன்னொரு பெண்ணை தொடத்துக்கு இயலா. அப்போ என் தாய், என் சகோதரி, என் மனைவியை தவிர மற்ற ஒத்தரையுமே தொட இயலா. ஏண்டா அவங்கள தொடியது எங்களுக்கு பாவம் அப்படின்னு சொல்லி யதார்த்தம் தவறுதலாக படியது வேற விஷயம், வேணுமென்று தொடியது ஏலா. அப்போ அந்த ஒரே ஒரு ரீசனுக்காக மட்டும்தான் நான் அந்த பெண் சகோதரிகளை என்னை சந்திச்ச வாரவங்களை தொடியல்ல. இது ஏன மார்க்கத்தில் தடை செய்யப்பட்டது அந்த பெண்ணை தொடியதண்டியது. அதால தான் நான் தொடாமல் இருந்தது இல்லாமல் வேற எந்த ஒரு ரீசனோ வேற எந்த ஒரு நோக்கமோ ஒன்றுமே இல்லை. அதுதான் நான் ஃபோட்டோ எடுக்க ஜலை கண்டிஷனாலும் கொஞ்சம் விலகி நிச்சய ஹேண்ட் ஷேக் தார நேரத்துக்கும் இப்படி கும்பிட போற்றிய இந்த என் சரியில்லை. ஏன்னா அவங்களும் மனசு நோவு அடித்தபடியே தான் வந்து கையை தார நேரம் நான் கை கொடுக்காம இருந்துச்சு. நான் இதை இதை முன்கூட்டிய செல்லிக்குள்ளி ரீசன் எதுக்குன்னு சொன்னால், நிறைய பேர் இதை எதுக்கு எதுக்கு எதுக்காக நான் இதை செய்தேன்னு சொல்லி இதை விலங்கெடுக்கணும்னு சொல்லி இந்த பதிவு உங்களுக்கு அதில் விளங்கிருச்சும் இருந்துன்னு சொல்லி, அப்படி ஏதாவது இன்னும் கிளியர் இல்லாட்டி கமெண்ட் பண்ணி கேளுங்க என்டிஎம் ப்ரோ அப்படின்னு சொல்லி நான் இன்ஷால்லா இதை விட தெளிவான ஒரு விளக்கமோட தரேன். அஸ்ஸலாமு.
இந்த வீடியோ பிடித்திருந்தால் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க.